என்னது, நம்ம இந்தியானால ஒரு நாடு முந்நூறு வருஷம் அடிமையாக கிடச்சா? ஆமாங்க, உண்மைதான். அது எந்த நாடு, ஏன் அடிமையாக கிடந்துச்சு, அதுக்கெல்லாம் காரணம் என்ன, எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த ஃபுல் வீடியோ பாருங்க. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த உலகம் சமம் என்றிருக்கும் என் உயிரான மனித உறவுகளுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போறோம்? நம்ம இந்தியானால ஒரு நாடு முந்நூறு வருஷம் அடிமையாக இருந்திருக்கு. நம்ம இந்தியா அடிமையாக இருந்து பார்த்துருக்கோம். நம்ம இந்தியானால ஒரு நாடு அடிமையாக இருந்து பார்த்துருக்கோமா? உண்மைதாங்க. அந்த நாடு எந்த நாடு, ஏன் அடிமையாக இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் புரட்சியாளர் பிடல் காஸ்ட்ரோ இவரோட புக்கில் போன டைம் ஒரு போராளியின் கதை பார்த்தோம். அதில் ரெண்டாவது ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு அந்த ஒரு டாபிக்குள்ள நம்ம இந்தியா ஒரு நாட்டை முந்நூறு வருஷம் அடிமையாக்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பு, ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் அந்த நாடு ஒரு கனவு பூமி. அது எந்த நாடு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அந்த கனவு பூமியில் கால் பதித்து விடவும் முடிந்தால் கைப்பற்றி விடவும் ஐரோப்பிய நாடுகள் ஆர்வம் காட்டின. அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு கனவு பூமியா இருந்த அந்த நாட்டை நம்ம கால் பதிச்சிடணும், முடிஞ்சா அதை கைப்பற்றிடணும்னு ஒரு ஆர்வம் காட்டிச்சு ஐரோப்பிய நாடுகள். அதுக்கு என்ன காரணம், ஏன் அவ்வளோ ஆர்வம் காட்டணும்? இதுக்கெல்லாம் காரணம் அந்த கனவு பூமியில் விளைந்த வாசனை பொருட்கள், பட்டு துணிகள், முத்துக்கள் மற்றும் பல இயற்கை செல்வங்கள். இதெல்லாம் காரணம் என்ன? அந்த நாட்டில் அவங்க கனவு பூமின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டில் விளைஞ்ச வாசனை பொருட்கள் தான், பட்டு துணிகள், முத்துக்கள், அது மட்டும் இல்லை பல இயற்கை செல்வங்களும். அப்படி அந்த நாட்டில் இவ்வளோ வளங்கள் கொண்ட நாடு எந்த நாடு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த நாடு எந்த நாடுமே இல்லை, அந்த நாடு நம் இந்தியா திருநாடு தான். விமானங்களோ கடல் வழி போக்குவரத்தோ இல்லாத அந்த காலகட்டத்தில் எப்படியேனும் இந்தியாவை கண்டுபிடித்து விட ஐரோப்பிய கண்டமே ஆசை. விமான வழியோ அல்லது கடல் வழி போக்குவரத்தோ இல்லாத அந்த காலகட்டத்திலே எப்படியாவது நம்ம இந்தியாவை கண்டுபிடிச்சிடணும்னு ஐரோப்பிய கண்டமே ஆர்வம் காட்டுச்சு, ஆசைப்பட்டுச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டு கப்பலும் தன் இந்தியா கனவை சுமந்து கொண்டு அட்லாண்டிக் கடலில் நீந்தி இந்தியாவை வலைவீசி தேடியது. ஒவ்வொரு நாட்டு கப்பலும் தன் இந்தியாவோட இந்தியாவை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு கனவோட வந்து அட்லாண்டிக் கடல் ஃபுல்லாக வலை வீசி தேடினாங்க. அண்ணா தேடினதுக்கு அவங்களுக்கு இந்தியா கிடைச்சதா கேட்டா கேள்விக்குறிதான். அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே வெறும் ஏமாற்றம் தான்.
அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே ஒரு ஏமாற்றம். அவர்களுக்கு கிடைத்தது ஏமாற்றமே. இத்தாலியில் பிறந்த ஒரு கடல்வழி ஜாம்பவானுக்கும் இந்தியா மீது ஒரு கண் இருந்தது. இத்தாலியில் ஒரு கடல்வழி ஜாம்பவான் பிறக்கிறான். யார் அந்த கடல்வழி ஜாம்பவான்? அவனுக்கும் ஒரு இந்தியா மேல ஒரு கண் இருந்துச்சு, ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு கனவு இருந்துச்சு. அந்த ஜாம்பவான் யாரு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இத்தாலியில் பிறந்த ஒரு கடல்வழி ஜாம்பவானுக்கும் இந்தியா மீது ஒரு கண் இருந்தது. யார் அந்த ஜாம்பவான்? சரித்திரம் உச்சரித்தே தீர வேண்டிய கிறிஸ்டோபர் கொலம்பஸ் தான். இந்த ஜாம்பவான் யாருன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்டோபர் கொலம்பஸ். இந்தியாவை பற்றி கொலம்பஸ்க்கும் கனவு இருந்தது. கனவை நனவாக்கி கொள்ள தேவையான பணமோ காசோ கப்பலோ அவரிடம் இல்லை. அப்ப அவர் என்ன செஞ்சார்? அவர் கனவை நனவாக்கி கொள்ள என்னென்ன வழி செஞ்சாரு, யாரெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். பிற நாடுகளை அடிமையாக்கி கொள்ளும் ஆசையில் இருந்த ஸ்பெயின் நாட்டு ராணி இசபெல்லாவை சந்தித்து கொலம்பஸ் தனது கனவை விவரித்தார். மற்ற எல்லா நாடுகளையும் மற்ற எல்லா நாடுகளையும் தன்னை கீழே அடிமையாக்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்த நாடுதான் ஸ்பெயின் நாடு. அந்த நாட்டோட ராணி யாருன்னா இசபெல்லா. எல்லா நாட்டையும் தன்னை கீழே அடிமையாக்கி கொள்ளணும் அப்படிங்கிற இருந்த நாடு ஸ்பெயின் நாட்டோட ராணி இசபெல்லாவை போய் நம்ம கொலம்பஸ் சந்திக்கிறாரு. தன்னுடைய இந்தியாவை பற்ற கனவை பற்றி அவருக்கு விவரிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஏற்கனவே இந்தியாவை பற்றி கேள்விப்பட்டிருந்த இசபெல்லாவுக்கும் அந்த ஆசை தொற்றிக்கொள்ள கொலம்பஸின் பயணத்திற்கு தேவையான கப்பல்களையும் வசதிகளையும் செய்து கொடுத்து வாழ்த்தி வழியனுப்பினார். ஏற் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்த இசபெல்லாவுக்கு இந்த இந்தியாவோட கனவு, இந்தியாவோட பொருளாதாரம், இந்தியாவில் விளைகின்ற வாசனை பொருட்கள், துணிகள், முத்துக்கள், இயற்கை செல்வங்கள் என்ற பல இயற்கை உள்ளடக்கிய இந்தியாவோட ஆசை நம்ம இசபெல்லாவுக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? ஸ்பெயின் நாட்டுக்கு ஸ்பெயின் நாட்டில் உள்ள கப்பல், அப்புறம் பணம் எல்லாமே நம்ம கொலம்பஸ் தராங்க. எதுக்கு? கொலம்பஸ் போய் இந்தியாவை கண்டுபிடிக்கணும். கொலம்பஸ் தன்னுடைய பயணத்துக்காக, அவருடைய கனவுக்காக, ஸ்பெயினோட ராணி இவங்களுடைய சுயநலத்திற்காகவும் இசபெல்லா நம்மளுடைய கொலம்பஸை இந்தியாவை தேட வாழ்த்தி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? வா கப்பலும் பணமும் கிடைத்த நம்ம கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்கிறாங்களா? எத்தனை நாளில் கண்டுபிடிக்கிறார்? எப்போ கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். புத்துலகம் நோக்கி கடல் பயணம் புறப்பட்டார் கொலம்பஸ். ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அக்டோபர் பன்னெண்டாம் நாள் ஒரு புதிய நிலப்பரப்பு தெரிஞ்சு ஒரு புத்துலகத்தை நோக்கி பயணிக்கிறாரு.
கொலம்பஸ். அந்த கொலம்பஸ் நம்ம ஒரு இந்தியாவை நோக்கி பயணிக்கும் போது கரெக்டாக எழுபத்தி ரெண்டு நாட்கள் கழிச்சு, எழுபத்தி ரெண்டு நாள் பயணிக்கிறாரு. எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு கரெக்டாக சரியாக ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி ஒரு நிலப்பரப்பு தெரியுது. இந்த நிலப்பகுதி இந்தியாவா இல்லை வேற ஏதாவதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணும். மஞ்சள் காமாலை நோய்க்காரர்களுக்கு எதை பார்த்தாலும் மஞ்சளாக தெரியுமாமே, அதே போல கொலம்பஸுக்கும் புதிதாக தெரிந்த நிலப்பகுதி இந்தியாவாக தெரிந்தது. இந்தியாவை தேடி புறப்பட்ட கொலம்பஸ் இறங்கிய இடம் கேள்வி இந்த இடம். மஞ்சள் காமாலக்காரங்களுக்கு எதை பார்த்தாலும் மஞ்சளா தெரியும். அதே போல இந்தியாவை தேடி போறாரு நம்ம கொலம்பஸ். நம்ம கொலம்பஸ் இந்தியாவை தேடி போனதுக்கு ஒரு நிலப்பகுதி தெரியுது. அந்த நிலப்பகுதி இந்தியாவாக தெரியுது. ஆனா அவர் இறங்கின, அவர் பார்த்த நிலப்பகுதி உண்மையாலுமே இந்தியா தானா அப்படின்னு கேட்டா ஒரு கேள்வி. அவர் இறங்கிய நிலப்பகுதி இந்தியா இல்லை, அமெரிக்கா. இந்தியாவை தேடி புறப்பட்ட கொலம்பஸ் இறங்கிய இடம் அமெரிக்கா. உலக வரைபடத்தில் இந்தியாவிற்கு கீழ் தொங்கும் இலங்கை போல் அமெரிக்காவுக்கு கீழே இருக்கும் ஒரு தீவு தான் கியூபா. இந்தியாவை நோக்கி ஒரு பயணம் போறாரு நம்ம கொலம்பஸ். எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சு ஒரு ஒரு நிலப்பகுதி தெரியுது. அந்த நிலப்பகுதி இந்தியா அப்படின்னு நினைச்சிட்டு அவர் இறங்குறாரு. ஆனால் அது இந்தியா இல்லை, அது ஒரு அமெரிக்கா. எப்படி இந்தியாவுக்கு கீழே இலங்கை இருக்கோ அதுபோல அமெரிக்காவுக்கு கீழே ஒரு தீவு இருக்கு, அதுதான் கியூபா. அந்த கியூபால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். அமெரிக்காவில் இறங்கிய கொலம்பஸ் அப்படியே கியூபாவில் கால் பதித்தார். கியூபாவின் இயற்கை வளங்களை கண்டு வியந்த கொலம்பஸ் உடனே ராணி இசபெல்லாவுக்கு அறிக்கை தெரிவிக்கிறார். என்ன அது, அமெரிக்காவில் போய் இறங்கினோடனே அப்படியே கால் பதிக்கிறாரு கியூபாவுக்கு. ஆனால் அவர் தேடி சென்றது இந்தியாவை. எதை கண்டுபிடிக்கணும் போனாரு? இந்தியாவை கண்டுபிடிக்கணும் போனார். வாசனை பொருட்கள் நிறைந்த இந்தியாவை கண்டுபிடிக்க போறாரு. பட்டு துணிகள் நிறைந்த இந்தியாவை கண்டுபிடிக்க போறாரு. முத்துக்களும் பல இயற்கை செல்வங்களும் நிறைந்த என்னோட இந்தியா கனவை கண்டுபிடிக்க போறாரு. ஆனால் அவள் அவருக்கு தெரிந்த அந்த நிலப்பகுதி அமெரிக்கா. அமெரிக்கா கீழே இருந்தது கியூபாங்கிற ஒரு தீவு. அந்த தீவுல விளைந்த இயற்கை வளங்களை கண்டு வியக்கிறாரு நம்ம கொலம்பஸ். கொலம்பஸ் வியந்து பார்க்கிறாரு. உடனே ஒரு அறிக்கை ஒன்று அனுப்புறாரு ராணி இசபெல்லாவுக்கு. சில மாதங்களில் ராணியின் ஸ்பானிய படை கியூபாவில் நுழைந்து எந்தவித எதிர்ப்புமின்றி கைப்பற்றிக் கொண்டது.
அவர் ஒரு அறிக்கை அனுப்புறாரு. கியூபாவில் நாட்டில் இவ்வளோ வளங்கள் இருக்கு. அந்த வளங்கள் எல்லாம் கண்ட உடனே, அந்த அறிக்கையை படித்த உடனே ராணியோட படை, ஸ்பானிய படை வந்து இறங்குது. சில மாதங்கள் இறங்கின உடனே எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லை. எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாமல் கியூபாவை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஸ்பெயினின் அடிமை நாடானது கியூபா. ஸ்பெயின் நாட்டோட அடிமை நாடாயிடுச்சு கியூபா. கியூபாவின் இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு ஸ்பெயினுக்கு கப்பல் ஏறின. கியூபாவில் உள்ள அனைத்து இயற்கை வளங்களும் சுரண்டப்பட்டு ஸ்பெயின் நாட்டுக்கு கப்பலில் ஏற்றுமதி செஞ்சாங்க. கியூபாவை சுமார் முந்நூறு ஆண்டுகள் எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாமல், எந்த ஒரு எதிர்கேள்வியும் இல்லாமல் ஆட்சி நடத்துச்சு ஸ்பெயின் நாடு. அதுக்கப்புறம் நடந்தது ஆயிரத்தி எட்நூறுக்கு பிறகு ஸ்பெயின் அனுமதியுடன் அமெரிக்க கம்பெனிகள் கியூபாவில் நுழைந்து சர்க்கரை ஆலைகள் நிறுவின. ஆயிரத்தி எட்நூறுக்கு அப்புறம் ஸ்பெயின் நாட்டோட அனுமதியுடன் அமெரிக்க கம்பெனிகள் கியூபாக்குள்ள. கியூபா இப்போ ஸ்பெயினோட அடிமையில் இருக்கு. ஒரு பக்கம் ஸ்பெயின் நாடு, இன்னொரு ஒரு பக்கம் அனைத்து நாடுகளையும் தன்னோட அடிமைப்படுத்தி வச்சுக்கணும்னு நினைக்கிற ஸ்பெயின் நாடு, இன்னொரு பக்கம் அமெரிக்க கம்பெனிகள், ரெண்டுக்கும் நடுவில் கியூபா. இந்த ஸ்பெயின் நாட்டை ஸ்பெயின் நாட்டில் அடித்து ஒழிச்சு தன்னுடைய சுதந்திரத்தை பெறுவாங்களா? அமெரிக்காவை அழித்து தன்னுடைய சுதந்திரத்தை பெறுவாங்களா? ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் ஸ்பெயின், இரண்டையும் அடித்தொழித்து தன்னுடைய சுதந்திரத்தையும் தன்னுடைய விடுதலையும் பெற்று வாழ்வாங்களா அப்படிங்கிற டாபிக் அடுத்த வர வீடியோவில் இருக்குது. தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் தொடர்போம். நன்றி, வணக்கம்.